அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகனுக்கு எத்தனை கோவில்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில் தாங்க இந்த பழனிமலை. பழனிமலை முருகன் பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவே முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா வீடியோவில் பெல் பண்ண கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். palani murugan kovil பார்த்திங்கன்னா முருகனுடைய சிறப்புடைய கோவில்களாக இதுவும் ஒன்றுங்க. தமிழ்நாட்டிலிருந்து பார்த்திங்கன்னா மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. முருகனுடைய சிலை பார்த்திங்கன்னா போகர் என்னும் சித்தராலாக உருவாக்கப்பட்டதுங்க. முருகனது கோவில் பார்த்திங்கன்னா குன்றில் உச்சியில் அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்திங்கன்னா ஒரு நாள் நாரதருமே மிக அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்திருக்காரு. அப்பொழுது பார்த்திங்கன்னா அருகிலிருந்த உமையம்மாளும் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்குமே விநாயகரனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பியிருக்கா. ஆனால் பரமசிவனும் பார்த்திங்கன்னா பழத்தை பகிர்ந்தால் அதனுடைய தனித்தன்மை போய்விடணும் கூறி மைந்தர்கள் இருவருக்குமே ஒரு போட்டியை அறிவித்திருக்காரு. அதனால் உலகத்தை யார் முதல்ல சுற்றி வராங்களோ அவர்களுக்கே அந்த ஞான பலனும் பரிசாக அறிவித்திருக்காரு. குமரனும் பார்த்தீங்கன்னா தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகை சுற்றி வந்த போயிருக்காரு. விநாயகனும் தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞான பழத்தை வென்றிருக்காரு. இதனால் ஏமாற்றம் அடைந்த முருகனுமே பார்த்தீங்கன்னா அனைத்தையுமே துறந்து பழனி மலையில குடியேறினார். அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா அவரது நின்ற இடந்தாங்க பழனின்னு சொல்லப்படுதுங்க. பழனி மலை அருகே பார்த்தீங்கன்னா வருவதற்கு உதவியர் தான் இடும்பன்னு சொல்லப்படுது. அவர் பெரிய தராசில மூலம் பழனி மலையுமே இடும்பன் மலையுமே தூக்கி கொண்டு வந்து வைத்தார்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. முருகனுடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாஷாணத்தால சித்தர்களுடைய ஒருவராக இருக்கக்கூடிய போகரால வடிவமைக்கப்பட்டிருக்குது. நவபாஷாணம் எனப்படுவது பார்த்தீங்கன்னா 9 வகையான நச்சு பொருட்களுடைய சேர்ந்த கலவைங்க. நவபாஷாண சிலை பார்த்தீங்கன்னா மீன்களை போன்று செதிகள் கொண்டதாக கூறப்படுதுங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளதாகவும் இரவுல இந்த சிலையின் மீது பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே சந்தனம் பூசப்பட்டு காலையில தான் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்குமே சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுதுங்க. முருகனுடைய சிலை செய்த போகர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரபலமான சித்தராக இருந்திருக்காரு. இவர் நவபாஷண முருகன் சிலையை செய்தது மிக சுவையான தகவலாக இருக்குதுங்க.
அகத்திய முனிவருக்கும் போகருக்குமே தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா போட்டி இருந்து வந்திருக்கு. அகத்தியர் தன்னை நாடி வந்தவங்களுக்கு பஸ்பமோ வில்லையும் மருந்துக்கள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்திருக்காரு. ஆனால் போகர் பார்த்தீங்கன்னா நவபாஷணம் கொண்டு தான் செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்திருக்காரு. அகத்தியருடைய மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்திருக்காங்க. ஆனால் போகருடைய மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் பார்த்தீங்கன்னா மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இது கண்ட போகருமே நவபாஷணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது பார்த்தீங்கன்னா சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு தாங்க வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார்னோ பழனியில வழங்கி வரும் ஒரு செவிலிய செய்தியாக சொல்லப்படுது. முருகனுக்கு எத்தனை கோவில்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த palani murugan kovil தாங்க மிகவும் சிறப்பாக இருக்குது. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகனை பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருந்தும் உலகில் பல பகுதிகளில் இருந்தும் பழனி மலைக்கு வந்து சாமி தரிசனம் செய்து செல்வாங்களாம். முருகப்பெருமானை இங்கே மட்டும்தாங்க ஆண்டி கோலத்தில் காண முடியுங்க. இங்கே முருகனுக்கு நவகிரகங்களும் அடக்கன்னு சொல்லப்படுவதால் நீங்கள் இங்கே வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். சித்தர்கள் பலரும் வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகனும் பார்த்தீங்கன்னா காட்சி தரும் இடமாகவும் பழனி மலை சொல்லப்படுதுங்க. இந்த மலை பற்றி தான் அருணகிரிநாதரும் தங்களுடைய பாடல்களை பாடி புகழ்ந்திருக்காரு. வாழ்க்கையை மாற்ற தரக்கூடிய பழனிமலை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வியாபாரங்கள் பலருக்குமே முதலாளியாகவும் பங்குதாரராகவும் இருந்து வராரு. முருகனுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது படை வீடு தாங்க பழனிமலை. பழனி மலையில் பார்த்தீங்கன்னா முருகன் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு செல்வாங்க. palani murugan kovil பற்றி பலருக்கும் தெரியாத சில விஷயங்கள் இருக்குதுங்க. இங்குள்ள முருகப்பெருமானை ஆண்டி ராஜ அலங்காரம் எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செய்தால் என்ன நல்லதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. அப்படின்னா பழனி முருகனை நீங்கள் எந்த கோலத்தில் தரிசித்தால் என்னென்ன பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க, யார் எந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்யணும் என்பதை இனி தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுடைய மூல விக்கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா தினமுமே 4 விதமான பொருட்கள் மட்டும் அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி தாங்க. மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீரும் உபயோகிப்பாங்க. இவைகளில் பார்த்தீங்கன்னா சந்தனமோ பன்னீரும் தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியுடைய சிரசில் வைத்து உடனடியாக அகற்றி விடுவாங்களாம். அடி முதல் முடி வரை பார்த்தீங்கன்னா அபிஷேகம், முழு அபிஷேகம் பார்த்தீங்கன்னா சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க. இதில் சிரசு விபூதின்னு பார்த்தீங்கன்னா போக சித்தர் உத்தரவால தாங்க பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இது கிடைப்பது மிகவும் புண்ணியமாக சொல்லப்படுது.
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகமும் அலங்காரமும் செய்கிறாங்க. இதில் 5 முதல் 3-7 நிமிடத்துக்குள்ள முடித்து விடுவாங்களாம். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாங்கன்னா பின்னர் அடுத்த அபிஷேகம் நடக்கும் வரை பார்த்தீங்கன்னா மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. இரவுல மட்டும் முருகனுடைய மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுது. விக்கிரகத்தில் பார்த்தீங்கன்னா புருவங்களுக்கு இடையில தாங்க ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுது. முந்தைய காலத்தை பார்த்தீங்கன்னா சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னர் தான் இந்த முறையில் மாற்றம் ஏற்படுத்தியிருக்காங்களா. தண்டாயுதபாணியுடைய விக்கிரகம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. அதனால் எப்போதும் பார்த்தீங்கன்னா மிகுந்த சூடாக தான் இருக்குமா. அதனால் தாங்க இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுதுங்க. இந்த நீரை பார்த்தீங்கன்னா அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து தாங்க காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. தண்டாயுதபாணியுடைய சிலையை சுற்றி பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு வித சுகந்த மனம் பரவிதான் இருக்குங்க. தண்டாயுதபாணியுடைய சிலைக்கு நீங்கள் இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குது. தீப ஒளி இல்லாமல் இந்த லிங்கத்தை நீங்கள் தரிசிக்க இயலாதுங்க. பழனியில் பார்த்தீங்கன்னா 2 மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதியிலும் மற்றொன்று பார்த்தீங்கன்னா போகர் சமாதி மேலே இருப்பதாக சொல்லப்படுது. இந்த இரண்டுக்குமே பார்த்தீங்கன்னா போகர் பூஜை செய்வதாக சொல்லப்படுதுங்க. தண்டாயுதபாணியுடைய சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கணுமா இல்லை ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேணுமா, எது சிறந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பலரும் பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் முருகனை தரிசிக்க கூடாதுன்னு சொல்வாங்க. இது பார்த்தீங்கன்னா முற்றிலும் தவறுங்க. பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசிப்பதற்கும் அளவில்லாத பல சிறப்புகள் இருக்குதுங்க. முற்றும் துறந்த தவநிலைனும் அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு மெய்ஞானமும் உண்டாகுங்க. முற்றும் துறந்தவங்களோ குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவங்க தான் அந்த கோலத்தை விரும்பி தரிசித்து செல்றாங்க. ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரக அதிபதி தாங்க முருகப்பெருமானுமே. அதிலும் palani murugan பார்த்தீங்கன்னா ஞானக்காரகனாக விளங்கக்கூடியவராக இருக்கிறாரு. செவ்வாயுடன் குருவும் கலக்கின்றன. வீரம் தைரியம் இதற்கெல்லாம் உரிய கிரகம்தான் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்தால்தாங்க எல்லோரையுமே எல்லாவற்றையுமே உதறி தள்ளிவிட்டு வந்து இறங்கி நிற்க முடிந்தது. அதனால் தாங்க நின்ற உடனேயே இங்கு குரு வந்து விடுவார். செவ்வாயாக வீரவேஷத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறாருங்க. செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் நினைப்பவங்க பழனி முருகனை வந்து வணங்கி செல்லலாம். வழக்குகளால் அவதிப்பட்டு வருவங்களும் தீராத நோய்களால் இருப்பவங்களும் பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத ஆண்டிக்கோல முருகனை வணங்கி வந்தால் நல்லதுங்க. மனக்குழப்பம் அடைந்து இருப்பவங்க அவர்களையும் இந்த ஆண்டிக்கோல முருகனை வழிபட செல்லலாங்க. மனநிலையில மாற்றங்கள் ஏற்படுங்க. பேச இயலாதவங்க, குறைபாடு உள்ளவங்க, மன எழுச்சின்னு மன உளைச்சல் உள்ளவங்களும் ஆண்டிக்கோலத்தை தரிசித்து வந்தீங்கன்னா ஒரு வித நற்பலன்கள் உண்டாகுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சாத்விக சமத்துவம் மனதுக்குள்ள பாயுங்க. பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்க போகிறோம், இல்லைன்னா பத்திரிகை அடித்து கும்பிட போகிறமாக இருந்தால் வீடு விற்பது, வாங்குவது, கட்டுவது, கட்டின பின் கிரகப்பிரவேசம் செய்வது போன்ற நற்காரியங்களுக்கு நீங்கள் ராஜ அலங்கார முருகனை தரிசித்து வரலாங்க. நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்காரை தரிசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.